வணக்கம். ஒரு மரம் வளர்க்குறதும் ஒரு குழந்தைய வளர்க்குறதும் ஒன்று தாங்க. மரம் வளர்க்குறதுன்னா எப்படின்னா, ஒரு கொட்டையில் ஒரு கொட்டையை போட்டு மரம் வளர்க்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு மாமரம் வளர்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மா விதை இல்லைன்னா மா கொட்டை இருக்குங்க. அதை என்ன பண்ணுவோன்னா மண்ணில் போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அது போதுமான அளவுக்கு வெயிலெலாம் படுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா அந்த மாங்கொட்டையானது வந்து லைட்டாக முளைச்சி மேலே வருங்க. அது வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குட்டி செடியாக வளர்ந்துருச்சுங்க, இலையெல்லாம் வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் தண்ணி ஊற்றுவோம். அப்பப்போ இந்த மண்ணை கொத்தி விட்டு தேவைப்பட்டால் உரம் போடுவோம். அந்த செடி நல்லா வளருதுன்னா உரம் தேவையில்லைங்க. தேவைப்பட்டால் இயற்கை உரங்களை போடுறோம். தண்ணி ஊற்றுறோம், உரம் போடுறோம், வெயில் போதுமான அளவு விழுந்து படுது, காற்றோட்டமாக இருக்குது. அந்த செடி வந்து அழகாக வளர்ந்துட்டுருக்குங்க. நீங்கள் வந்து டெய்லி பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி தாங்க ஒரு குழந்தை வளர்க்குறதும், அதுக்கு என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துக்கிட்டு அதை நீங்கள் கண்காணிச்சிட்டே வந்தீங்கன்னா குழந்த அழகாக வளருங்க. இப்போ அந்த செடி வந்து ஓரளவு வளர்ந்துடுச்சுங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கொல்லையில் வந்து நாலஞ்சு ஆடு வந்து மேயிறதை நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல வேளை இன்னும் வந்து அது மாஞ்செடியை வந்து அந்த ஆடு மேயலை. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆடு வந்து கொல்லைக்கெலாம் வருது, கண்டிப்பாக வந்து மாஞ்செடியை மேய்ஞ்சிடும்னு தெரியுது. என்ன பண்ணுவீங்க, உடனே வந்து நாம் வந்து ஒரு வேலி போடுறோம். ஒன்று அந்த மாங் கன்று இருக்கு இல்லைங்களா, அந்த குட்டி கன்று, அதை சுற்றி வேலி போடுவோம். இல்லைன்னா நம்ம கொல்லை ஃபுல்லாக வந்து வேலி போடுவோம். அதே மாதிரி தான் குழந்தைய வளர்ப்புங்க. குழந்தைய வந்து அழகாக நீங்கள் உணவு கொடுத்து இப்போ அதுக்கு என்னென்ன தேவையோ கரெக்டாக கொடுத்து வளர்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த நேம் ஆஃப் டிவி, இந்த name of mobile, mobile game, அதாவது அப்புறம் இந்த name of movie, cinema, T V, mobile, game அப்படின்னு வந்து குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் கிட்ட வருதுங்க. ஸோ வந்து இதில் என்ன பிரச்சனைன்னா, எல்லா படமும் வந்து கெட்ட படம் இல்லை, எல்லா எல்லா மொபைல் கேமும் கெட் தப்பான மொபைல் கிடையாது, எல்லா நாடகமும் தப்பான நாடகம் கிடையாதுங்க. ஆனால் அதில் ஏதாச்சும் தப்பான விஷயங்கள் சின்ன வயசில் குழந்தை பார்த்துட்டாங்க, இல்லை மொபைலுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா பிரச்சனைங்க. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி வந்து ஆடை பார்த்த உடனே எங்கே செடியை மேய்ஞ்சிருமோன்னு சொல்லிட்டு செடிக்கு வந்து வேலி போட்டோமோ அதே மாதிரி என்ன சொல்கிறதுங்க, அந்த டிவி, வீட்டில் டிவி வச்சுருந்தீங்கன்னா ஒரு நல்ல சேனலை மட்டும் வைங்க, குழந்தைங்க பார்க்குற மாதிரி. படம் பார்த்தாலும் ஒரு நல்ல படமாக பாருங்கள், இல்லைன்னா டிவி ஆஃப் பண்ணி போட்டுருங்க. ஸோ என்ன பண்ணுறோன்னா, எப்படி வந்து ஆடு மேயாமல் இருக்கிறதுக்கு சின்ன வேலி போட்டு மாங்கன்னை பாதுகாக்கிறோம், அதே மாதிரி வந்து தேவையற்ற எண்ணங்கள் சின்ன வயசில் பாதிக்காத வேறு இந்த மொபைலு, டிவி, கேமிங்லாம் தூக்கி கொஞ்சம் ஓரம் வைக்கணுங்க, வேலி போடணுங்க. போட்டிங்க, வேலி போட்டுட்டிங்க, இந்த செடிக்கும் வேலி போட்டிங்க, இந்த குட்டி பையன் கொஞ்சம் வளர்ந்துட்டா அப்படி அவருக்கும் கொஞ்சம் வேலி போட்டிங்க. ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்றாருங்க. அப்படியே கண்காணிச்சிட்டே வாங்க.
இப்போ இந்த மாங்கன்று வந்து நல்லா பெருசாகிடுச்சிங்க. அதாவது ஒரு ஆடுலாம் வந்தால் கூட அந்த இலையை கடிச்சு திங்க முடியாதுங்க. அப்போ வந்து அந்த வேலி வந்து ஒரு பிரச்சனை இல்லைங்க. இப்போ வந்து நல்லாவே வளர்ந்து அந்த மாங்கன்று வந்து காய்ச்சி காய் கொடுக்குது, பழம் கொடுக்குதுன்னு வச்சுப்போங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், அன்றைக்கி வந்து சின்னோண்டு ஒரு ஆட்டுக்குட்டி வந்து அந்த செடியை மேய்ஞ்சிருந்துச்சுனாலே இந்த அந்த செடி செத்துருக்கும். ஏன்னா ஒரு செடியாக இருக்கும்போது அதில் மிந்தி மிந்தி போனால் ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து இலை தாங்க இருக்கும். அதை வந்து ஒரு ஆட்டுக்குட்டியே போதும், நல்லா முன்னு சாப்பிட்டுச்சுன்னா அந்த செடி சின்ன வயசுலேயே செத்துருக்கும். ஆனால் இன்றைக்கி அது பெரிய மரமானதுக்கப்புறம் நிழல் கொடுக்குது, கீழே வந்து ஆடு மாடு உட்காரலாம், மனுஷங்க உட்காரலாம், விளையாடலாம். அந்த இலையை நீங்கள் ஒடிச்சு போட்டு ஒரு ஆட்டு கூட்டத்துக்கே தீனி போடலாம் இப்போதைக்கு பெரிய மரமானதுக்கப்புறம். அதுலேருந்து பழம் எடுத்து நாம் சாப்பிட்லாம், காய்கறி எடுத்து சாப்பிட்லாம். அதே மாதிரி தாங்க குழந்தையும். அந்த வயசில் நீங்கள் கரெக்டாக பாதுகாத்து என்னத்தை கொடுக்கணுமோ கொடுத்துட்டிங்கன்னா அது ஒரு ஏஜ், ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரை போயிட்டாங்கன்னா அந்த பையன், அதுக்கப்புறம் வந்து அந்த பையனுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைங்கிறது அவரே டிசைட் பண்ணிப்பார். இன்னொரு விஷயங்க, இந்த மாஞ்செடி வளர்க்கும்போது நம்ம போயிட்டு அந்த செடிக்கிட்ட போயிட்டு நீ வந்து இப்படி தான் இலை விடணும், நீ இப்படி தான் கிளை விடணும் அப்படிலாம் நம்ம சொல்ல மா சொல்ல போகிறது இல்லைங்க. நம்ம ஒர்க் பண்ண போகிறது எங்கன்னா அந்த வேறு பகுதியில் மட்டும்தான். மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய வேறு பகுதியில் தான் நமக்கு வேலை. அதை கரெக்டாக பார்த்தோன்னா அதுவே வந்து இலை செடியெல்லாம் கிளையெல்லாம் விட்டுரும். நம்ம எதாவது சொல்ல வேணாம், நீ கிளையை வந்து இத்தனை சென்டிமீட்டர் விடு, இப்படி தான் யூ ஷேப்பில் விடு, வி ஷேப்பில் விடு, இலையை வந்து இங்கே காய் இங்கே காய்க்காதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. நமக்கு வேலை எங்கன்னா நல்லா ஒரு வெயில், காற்றோட்டம், தேவையான நீர், தேவைப்பட்டால் உரம், ஆடு மாடு மேயாமல் கரெக்டாக வந்து பாதுகாப்பு பண்ணி வேரில் உரத்தை கொடுத்தோன்னா நமக்கு அழகாக வளர்ந்து நாளைக்கு ஒரு ஆட்டு கூட்டத்துக்கே இலையை ஒடிச்சு போட முடியும். அதே மாதிரி தான் மனிதர்களும். குழந்தையா இருக்கும்போது நீங்கள் வந்து எங்கே ஒர்க் பண்ணணுன்னா குழந்தையுடைய அறிவில், அது அறிவை வந்து க இங்கே எப்படி மரத்துக்கு வந்து வேரில் வேலை பார்த்தோமோ அதே மாதிரி குழந்தைக்கு வந்து அறிவில், அதோடைய மனசில் வந்து எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனைகள், எண்ணங்கள், தன்னை தவறாக கவர்ந்து இழுக்கக்கூடிய விஷயங்களில் வந்து ஆகாமல் பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு மேலே அந்த பையனோ அந்த பொண்ணோ ரொம்ப சூப்பராக வருவாங்க. அவங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு தெரியும். அப்போ வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. எப்படி வந்து அந்த மரமானதுக்கப்புறம் வந்து ஒரு ஆடு மாடு மே வந்தால் கூட அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வேணால் கிளையை ஒடிச்சு போட்டால் சாப்பிடும். அதுமாரி வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் அந்த பசங்க பெருசாக போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எது தேவை எது தேவையில்லை, எது நல்லது எது கெட்டது, எதை பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்னு அப்படி சேர்த்து முடிவு எடுத்துக்குவாங்க. ஸோ இவ்வளோதாங்க. நன்றி.